வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, தேனி மாவட்டம் கம்பம் அருகே. வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியலில் ஒரு பெரிய டிபேட்டாக மாறி இருக்கக்கூடிய டாபிக்ஸை பார்க்க போகிறோம். முதல் டாபிக், 3 இன்சிடென்ட்டை பாஜக ஷேர் பண்ணி திமுக கவர்மெண்ட்டை கடுமையாக விமர்சனம் பண்ணுறாங்க. முதல் இன்சிடென்ட் என்ன தெரியுமா? தேனி மாவட்டம் கம்பம் அருகே அரசு பள்ளி வளாகத்தில் சிலர் மதுபானம் மற்றும் கஞ்சா பயன்படுத்தியதாக கீத ரூபினி அப்படிங்கிற சட்டக்கல்லூரி மாணவி போலீசாரிடம் புகார் வந்து கொடுத்திருக்காங்க. போலீசார்கிட்ட புகார் கொடுத்தாங்க அந்த கீத ரூபினி அப்படிங்கிற லா காலேஜ் ஸ்டூடெண்ட். அந்த கீத ரூபினி அவர்களுடைய வீட்டுக்கே போய் சில இளைஞர்கள் என்ன பண்ணியிருக்கானுங்கன்னா கொடூரமான தாக்குதல் வந்து நடத்தியிருக்கானுங்க. இந்த விவகாரத்தில் போலீசார் இன்னும் வழக்கு பதிவு செய்யவில்லை அப்படின்னு கீத ரூபினி குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காங்க. இதை பாஜக ஷேர் பண்ணியிருக்காங்க. முதல் இன்சிடென்ட் இது. ரெண்டாவது இன்சிடென்ட் என்ன அப்படின்னா, திண்டுக்கல் இருக்கு பார்த்தீங்களா, திண்டுக்கல் சந்தை ரோடு மாநகராட்சி நடுநிலை பள்ளியுடைய மேற்கூரை பெயர்ந்து விழுந்து விபத்தாயிருக்கு. பராமரிப்பு பணி முடிந்து ஒரு மாதம் தான் ஆயிருக்கு. அதுக்குள்ள நடந்த சம்பவம் இது அப்படிங்கிற இன்னொரு ஒரு ஷாக்கிங்கான இன்சிடென்ட். அந்த மேற்கூரை பெயர்ந்து விழுந்ததுல 7 மாணவர்களுக்கு காயம் ஏற்பட்டிருக்கு. 4ஆம் வகுப்பு மாணவர்கள் 7 ஸ்டூடெண்ட்ஸுக்கு காயம் ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிற இன்னொரு இன்சிடென்ட்டை பாஜக ஷேர் பண்றாங்க. இது ரெண்டு. மூணாவது, தூத்துக்குடி மாவட்டம் புதுக்கோட்டையுடைய அங்கே இருக்கக்கூடிய ஒரு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் அட்மிட் செய்யப்பட்ட கர்ப்பிணி வந்து உயிரிழந்திருக்காங்க அப்படிங்கிற ஒரு செய்தி வந்து வெளிவந்ததாக அண்ணாமலை ஷேர் பண்ணியிருக்காரு. அந்த ஆரம்ப சுகாதார நிலையத்தில் மருத்துவர்கள் இல்லாத காரணத்தினால முறையான சிகிச்சை கிடைக்காம ஷாகிரா அப்படிங்கிற அந்த கர்ப்பிணி வந்து இறந்து போனதாக செய்தி வந்து வெளிவந்திருக்கு. இது அண்ணாமலை ஷேர் பண்ணி கடுமையான கண்டனத்தை பதிவு செஞ்சிருக்காரு. 7ஆம் தேதி 1ஆம் மாதம் 2025 நாங்கள் ஒரு கேள்வி கேட்டிருந்தோம். 1467 மருத்துவர்கள் பணியிடம் காலியாக இருக்கு. ஆரம்ப சுகாதார நிலையத்தில் 1467 மருத்துவர்கள் இடம் காலியாக இருக்கு, எப்ப நிரப்ப போறீங்க அப்படின்னு 1ஆம் மாசமே கேள்வி எழுப்பியிருந்தோம். தமிழக அரசாங்கம் சில நாட்களுக்கு பிறகு என்ன சொன்னாங்க அப்படின்னா, 2642 பணி நியமன ஆணை, மருத்துவர்களுக்கான பணி நியமன ஆணையை வழங்கியிருக்கோம் அப்படின்னு தமிழக அரசாங்கம் சொன்னாங்க. ஆனா பாருங்க, இங்க புதுக்கோட்டை ஆரம்ப சுகாதார நிலையத்துல மருத்துவர் இல்லாததுனால முறையான சிகிச்சை கிடைக்காம கர்ப்பிணி இறந்து போனதாக செய்தி வந்திருக்கு. ஆனா தமிழக அரசாங்கம் 2642 மருத்துவர்களுக்கான பணி நியமன ஆணையை வழங்கிட்டேன்னு சொல்றாங்க. அந்த மருத்துவர்கள்லாம் எங்க பணி நியமனம் செய்யப்பட்டிருக்காங்க? உண்மையிலே பணி நியமனம் செய்யப்பட்டிருக்காங்களா, இல்ல வழக்கம் போல திமுகவுடைய புருடாவா அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை கேள்வி எழுப்ப இந்த மூணாவது இன்சிடென்ட்டையும் பாஜக ஷேர் பண்ணி பார்த்துக்கோங்க, இவ்வளவு அதிர்ச்சியான விஷயங்கள் தமிழ்நாட்டில் நடந்துக்கு இருக்கு, அதை பற்றியெல்லாம் எந்த மீடியாவும் டிபேட் வந்து நடத்தாம மும்மொழி கொள்கையை பற்றியும் ஹிந்தியை திணிக்க பார்க்குறாங்க அப்படின்னு திமுக நடத்தக்கூடிய போராட்டத்தை பற்றியும் தான் டிபேட் நடத்துகிறாங்களே தவிர இந்த முக்கியமான இஷ்யூவை பற்றியெல்லாம் ஏன் வந்து டிபேட் நடத்த மாட்டீங்க அப்படின்னு பாஜக கேள்வி கேட்குறாங்க. இது பேசு பொருளாக மாறி இருக்கு. அண்ணாமலை வந்து மறுபடியும் செய்தியாளர்களை காரி துப்பாத குறை தான் அப்படி ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. என்னன்னா அண்ணாமலை என்ன சொன்னார் தெரியுமா? முன்னாடி பாஜகவை இகழ்ந்தவர்கள்லாம் இன்னைக்கு பாஜகவோடு கூட்டணி வைக்கணும் அப்படின்னு தவம் கிடப்பதாக அண்ணாமலை சொன்னார். பாஜகவுடைய வளர்ச்சியை மறைமுகமாக குறிப்பிட்டார். உடனே பத்திரிகையாளர்கள் எடப்பாடி பழனிசாமி அவர்கள்ட்ட போய் பாஜகவோடு கூட்டணி வைக்க அதிமுக தவம் கிடப்பதாக அண்ணாமலை சொல்றாரு அப்படின்னு சொல்லிட்டு திரித்து கேள்வி கேட்டிருக்காங்க. இபிஎஸும் இல்லையே அண்ணாமலை அப்படி சொல்லலையே அப்படின்னு சொல்லிட்டு இபிஎஸ் நகர்ந்து போயிட்டாரு. அண்ணாமலை என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அவர் இதை தான் சொல்லியிருக்காரு, நான் அதிமுகவை குறிப்பிடவே இல்லை, இருந்தாலும் உங்களுக்கு 7 மணிலிருந்து 9 மணி வரைக்கும் ஒரு டிபேட் வந்து நடத்தணும். அந்த டிபேட்டுக்கு நான் இல்லை எடப்பாடி அண்ணன் இவங்க கிட்ட இருந்து ஏதாவது ஒரு வார்த்தையை பிடிங்கி நீங்கள் டிபேட் நடத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினைப்பீங்க. திரிச்சு நான் சொல்லாத விஷயத்த சொன்னதாகவும் அவர் சொல்லாத விஷயத்த சொன்னதாகவும் திரித்து நீங்கள் வந்து டிபேட் ஷோ நடத்துறதுக்கு நாங்கள் தான் ஆளா அப்படின்னு அண்ணாமலை கேள்வி கேட்டிருக்காரு. அதுலேயும் இந்த டிபேட் ஷோவில் வந்து பத்திரிகையாளர் அப்படிங்கிற போர்வையில் உட்கார்றவங்கலாம் திமுகவுடைய சொம்பா இருக்காங்க, திமுகவுடைய ஆதரவாளர்களாக இருக்காங்க. ஆனால் பத்திரிகையாளர்கள் நடுநிலையாளர்கள் அப்படின்னு சொல்லிட்டு பேர் மட்டும் கொடுத்துக்கிறீங்க அப்படின்னு அண்ணாமலை கிளி கிளின்னு கிழிச்சிருக்காரு தமிழக மீடியாக்களையும் தமிழக மீடியாக்கள் டிபேட் நடத்தக்கூடிய லட்சணத்தையும். இது ரெண்டாவது டாபிக். இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.